Welcome to Parvathiammachi Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, ஒரு அருமையான இட்லி தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கான chutney recipe தான். இது ரொம்ப நல்லாயிருக்கும், கார சாரமாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த chutney recipe எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல கடாயை காய வச்சுட்டு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஏழுலேருந்து எட்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா காரம் தூக்கலாக இருக்கும் பொழுது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். காஞ்ச மிளகா கரிஞ்சிடாமல் அதே சமயம் கலர் கொஞ்சம் மாறட்டும். மாறினோடனே எடுத்து வச்சுக்கோங்க. அதே கடாயிலேயே ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் கலர் நல்லா மாறட்டும். ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு அதையும் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளை அதையும் நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. அது நல்லா வதங்கட்டும். நல்லா பழுத்த தக்காளியாக ரெண்டு தக்காளி நான் எடுத்திருக்கேன். நூறு கிராம் அளவிற்கு தக்காளி. அதையும் நல்லா சின்ன சின்ன பீஸாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளி மசியறதுக்காக இந்த நம்ம சட்னிக்கு எவ்வளோ தேவையோ அரை ஸ்பூன் வந்து கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சட்னிக்கு தேவையான உப்பு இப்போவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு கொடுக்கட்டும். இதுக்கு தேங்காய் எதுவும் சேர்க்கணும்னு அவசியமே கிடையாது. நல்லா தக்காளி மசிஞ்சு வந்த உடனே ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கோங்க. சின்ன நெல்லிக்காய் அளவு இருக்கணும் புளி. அந்த அளவுக்கு புளி இருந்தால் போதும் போதும் அப்படியே ஆற விட்டுடுங்க. ஆற விட்டுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க.
கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வலுவலுன்னு அரைச்சிருங்க. இது இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பணியாரம் எதுக்குனாலும் நம்ம தொட்டுக்கலாம். நல்லா கார சாரமாக ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு மிக்சி ஜாரை கழுவி சேர்த்துக்கோங்க தண்ணியை. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துருவோம். காலிலேருந்து அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை இலைகளை தாளித்து கொட்டிட வேண்டியதுதான். தாளிப்பை சட்னியில் சேர்த்துக்கோங்க. அருமையான kaara chutney தயாராகிடுச்சு. இது இட்லி தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வெளியில் நம்ம எங்கேயும் வெளியில் கிளம்பும் பொழுது இந்த chutney வச்சு கொண்டு போயிட்டோம்னா ரொம்ப அட்டகாசமான சுவையில் இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.